North facing வடக்கு பார்த்த இல்லை குபேர திக்கு, பொருள் சேர்ப்பதற்கு உண்டான திக்கு. எப்பவுமே சிவபெருமானுக்கு குபேரனையும் சுந்தரரையும் ரொம்ப பிடிக்குமா, அவங்க நண்பர்கள் மாதிரி வச்சிருந்தார். அந்த வகையில பொருள் கொடுப்பதற்கு உண்டான அமைப்பு கொண்டவர் தான் இந்த குபேரன். வடக்கு திசைக்கு உண்டானவர். வடக்கு திசையில அப்படியே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பார், கேட்டவங்களுக்கு எல்லாம் கொடுப்பார். அது மாதிரி அமைப்பு கொண்ட பசுமனை கொண்ட வரைபடத்தை பார்க்க போறோம். bangalorevasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கம். உள்ள போய் பார்ப்போம் வாங்க. 35.5க்கு 28.25, 125 குழி பசுமனை. வயது பொருத்தம் 75 ஆண்டுகள், 11 பொருத்தத்துல 10 பொருத்தம். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. வடகிழக்கு ஈசான மூலை, அக்னி மூலையில கிச்சன் வச்சிருக்கு. கன்னி மூலை மாஸ்டர் பெட்ரூம் வித் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில டாய்லெட். இந்த ஹாலுக்கு கன்னி மூலை, இந்த பெட்ரூமு இதற்குண்டான பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட். ஸோ படியினுடைய அமைப்பு ஏறி வர்றதற்கு உண்டான ப்ரொவிஷன். ஹாலு ஒரு பெட்ரூம், அனதர் ஒன் பெட்ரூம். ஈசான மூலை வடகிழக்கு மூலையில் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் மூன்றும் ஈசான மூலையில் அமைங்க. வாயு மூலையில் செப்டிக் டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்கும் வைங்க. பசுமனை வச்சு கட்டினோம்னாக்கா ரெட்டை ஆண் குழந்தை ரெட்டை பெண் குழந்தை கிடைக்கும். பூஜை அறையுடன் கூடிய வீடு கட்டும்போது இறைவன் குடியிருப்பார், செல்வ வளத்தை கொடுப்பார். கன்னி மூலையில் பெட்ரூம் அமைக்கும் போது ஆரோக்கியத்தை கொடுக்கும். கிச்சன் அக்னி மூலையில் வைக்கும் போது பெண்கள் நலமாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.